الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை பற்றி அறிந்து வருகின்றோம். அல்லாஹுவை பற்றி அறிவதுதான் இந்த உலகத்தில் மிக மகத்தான அறிவாகும். ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக முதலிலே அறிய வேண்டியது அல்லாஹுவை பற்றித்தான். அல்லாஹுவை ஒரு மனிதன் சரியாக அறிந்தால்தான் ஈமானின் முதலாவது அடிப்படை அவனிடத்திலே பூரணமடையும். அல்லாஹுவை அறிவதற்குரிய பல வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளிலே ஒன்றுதான் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை நாம் அறிவதாகும். அல்லாஹுடைய ஓர் அழகிய திருநாமம் அல் வாசியா என்பது. இந்த அல் வாசியா என்கிற அல்லாஹுடைய திருநாமம் அல் குர்ஆனிலே 8 இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்பெயரை சூரத்துல் பக்கரா 247வது வசனத்திலும், அதே போன்று சூரத்துல் பக்கரா 115வது வசனத்திலும் குறிப்பிடுகிறான். இவ்வாறு 8 இடங்களிலே இந்த பெயர் இடம்பெற்றுள்ளது. அல் வாசியா என்ற இந்த சொல்லினுடைய நேரடி அர்த்தம் விசாலமானவன் என்பதாகும். இப்போ அல்லாஹு தஆலா அல் வாசி என்று நாம் சொல்லுகிற போது அவனுடைய பண்புகளில், அவனுடைய சிஃபாத்துகளில் அவன் விசாலமானவன். அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய அறிவில் விசாலமானவனாக இருக்கிறான். இதை அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். உதாரணமாக சூரத்துல் அன்ஆம் 180வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, வசிஅ ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா, என்னுடைய இரட்சகன் தன்னுடைய அறிவால் எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளான். அதாவது என்னுடைய ரப் எல்லாவற்றையும் அறிந்துள்ளான் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தஆலாவுடைய அறிவு விசாலமானது. அவனுடைய அறிவிலிருந்து எதுவுமே மறைந்து விட மாட்டாது. சூரத்து தாஹா 98வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும்போது, இன்னமா இலாஹுக்குமுல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு, நிச்சயமாக உங்களுடைய இலாஹ் அல்லாஹ் தான், அவனைத் தவிர உண்மையில் வணங்கி வழிபடத் தகுதியான இலாஹ் எதுவுமே கிடையாது.
வாசிஉ வசிஅ குல்ல ஷைஇன் இல்மா, அவன் தன்னுடைய அறிவால் எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளான். அதாவது அவனுடைய அறிவு விசாலமாக உள்ளது என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுடைய அறிவு விசாலமானது, அவன் வாசியா. அதே போல அல்லாஹுடைய ரஹ்மத்தும் விசாலமானது. அல்லாஹுடைய ரஹ்மத் விசாலமானது என்பதையும் அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். சூரத்துல் அராஃப் 156வது வசனத்தில் வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய அன்பு கருணை எல்லாவற்றையுமே சூழ்ந்துள்ளது, அதாவது விசாலமாக உள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போல சூரத்து காஃபிர் 7வது வசனத்தில் ரப்பனா வசிஅத்த குல்ல ஷை ரஹ்மத்தம் வ இல்மா, இதிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அவனுடைய அறிவும் இல்மும் எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது, விசாலமானது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்துல் அன்ஆம் 147வது வசனத்தில் ஃபஇன் கத்தபூக ஃபகுல் ரப்புக்கும் து ரஹ்மத்தின் வாசிஆ, அல்லாஹ் விசாலமான ரஹ்மத்தை உடையவன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இவ்வாறு சூரத்து நிசா 130வது வசனம், சூரத்து ஆல இம்ரான் 73வது வசனம், சூரத்து நூர் 32வது வசனம். இந்த வசனங்களிலெல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத், அவனுடைய அன்பு, அவனுடைய கருணை எல்லாவற்றையும் விட விசாலமானது என்பதை அல்லாஹு தஆலா சொல்வதை நம்ம பார்க்கலாம். எனவே அல் வாசி என்று சொல்லும்போது அவனுடைய அறிவு விசாலமானது, அவனுடைய கருணை விசாலமானது. அதே போலதான் அல் வாசியா அவனுடைய மன்னிப்பும் விசாலமானது. அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ரா 268வது வசனத்தில் வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத மின்ஹு வ ஃபத்லா, அல்லாஹ் தன்னிடமிருந்து மன்னிப்பையும் அருளையும் உங்களுக்கு வாக்களிக்கிறான். ஏனென்றால் வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமானவனாகவும் அலீமாகவும் இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து அந்நஜ்ம் 32வது வசனத்தில் இன்ன ரப்பக வாசிஉல் மக்ஃபிரா, நிச்சயமாக உன்னுடைய ரப் விசாலமான மன்னிப்பை உடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து ஜுமர் 53வது வசனத்திலும் சூரத்துல் பக்கரா 261வது வசனத்திலும் அல்லாஹ் விசாலமான மன்னிப்பை உடையவன் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா அல் வாசி விசாலமானவன் என்று சொன்னால் அறிவால் விசாலமானவன், கருணையினால் விசாலமானவன், மன்னிப்பால் விசாலமானவன். எனவே இதை நாம் புரிகிற போது அல்லாஹ்விடத்தில் இருக்கிற மன்னிப்பை பெறுவதற்கு, அவனுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம், ஆவல் கொள்ளுவோம். அதே நேரத்தில் அல்லாஹுடைய அறிவிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது என்பதும் நமக்கு புரியும். எனவே அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் என்னுடைய ஒவ்வொரு அசைவையும் அறிந்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு வரும்போது நாம் அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாக வாழ முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நாம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக.
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.